ஐயா இன்னைக்கு இந்த முழுக்கள் கோட்டை.
ஐயா இந்த முள்ளுகள் கோட்டை,
ஏய் இந்த முள்ளுடா அது.
ஐயா இன்னைக்கு இந்த முள்ளுகள் கோட்டை.
ஐயா உனக்கு இடம் பெருத்த நன்னாடு.
ஐயா நீ செத்துட்டேன்னு செய்தி கட்டு, உனக்கு சீரு வாங்க காசு இல்லையே, நீ மாண்டுட்டேன்னு செய்தி கட்டு, பட்ட முருகேசன் நீ மல்லாக்கா படுத்திருந்தீங்க, அப்போதைக்கு விறக வச்சு அடுக்கணே. ஓம் சிஎம். இதனால் தெரிவிப்பது என்னவென்றால் ஐயா அப்படி சொல்லக்கூடிய திருச்சி மாவட்டம் வையம்பட்டி வட்டம் மணப்பாறை வட்டம் வையம்பட்டி கிராமம், அப்புறம் இளமானத்தை சேர்ந்த ஆமா புத்தானத்தை நல்லபடியை சேர்ந்த விபி வேங்கை கருப்பை அகலம் மரணம் அடைந்து விட்டார்.
ஆ ஆ ஆ
ஏட்டா அவரைத்தான் சொல்லி வந்தேன், இடையில ஏன் என்கிட்ட வர்ற?
அங்க சொல்ல பெட்டி உடைச்சாலும் வச்சு நம்மளே.
மாறி மாறி வருவான் கொடுத்துட்டே.
அதுக்கு அடுத்தபடியாக எங்களது பட்ட முருகேசன் தப்பாட்ட கலைக்குழு சார்பாக நன்றி சாமியாய்
அண்ணன் பத்து ரூபா கொடுத்துருக்காரு.
அண்ணன் பத்து ரூபா கொடுத்திருக்காரு.
வாத்து வாத்து.
பாண்டி பாண்டி அப்படி சொல்லக்கூடிய
டேய் நம்ம இலவுக்கு போலடா, ஒயிலாடுத்து போறோம்டா.
என்னமோ எனக்கு ஓ உன் கூட வர்றப்ப பூரா அப்படித்தான் தோணுது.
அப்படிதான் தோணுதா? சரி விடு.
வெத்தலா நீ வெத்தலாக்க போடு.
அல்ல
இன்னும் இன்னும் ஒரு ரெண்டு நெளிவு.
தேரோடும் அங்கே சீரான மதுரையில் ஊரார்கள் கொண்டாடும் மயிலாட்டம். அரோகரா.
தேரோடு நல்ல சிறாட மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம். ஆ ஆ ஆ ஏ ஆ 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 ஏ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
எங்க அழகா கிண்டல் போல இருக்காடா? என்னடா ஆடியா இருக்க?
நீ என்ன அடிச்சில்ல?
ஓடுறா அவன, ஓடுறா,
டேய் இருடா இருடா இரு இரு ஒரு சொல்றேன் கேட்டு இருடா.
இழுத்து போட்டு குத்துறா அவன.
அட பத்தோடி குடிச்சோனே ஒரு
காது கேட்க மாட்டேங்குதா? டேய், ஏன் காது கேட்காது?
உன் காது ஓ கேட்காதுன்னு தெரியும்.
இங்க வா, இங்க வந்து பேசுவா, இங்க வந்து பேசுறா.
சொல்றேன் கேளு. அட சொல்றேன் கேட்டு பேசுறான்.
அவன் என்ன சொல்ல வர்றான்னு கேள்றான்.
இருப்பா போட்டவாயா சொல்றா எடிப்பர் வாயா.
என்ன டாபர் வாயா சொல்றா?
டேய் என்ன அடிக்கிறீங்கல்ல, சரியான ஆப்பல்ல முத்துக்குமார அடிக்கிறான்.
ஏன்
அவன் தான்டா கங்காத்ததுல இருக்கிறான்.
டேய் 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 அவன் தான் தர்றேங்கிறான்.
அப்படி இல்ல கோபி வாடி அடி வாங்கிக்கிறான்.
ஏ தன்னே நானும் கொக்காலே தன்னே.
ஏ தனி நானும் உங்க காலே தனி. நீ அப்படிதான் சொன்ன.
அப்படி தன்னை நானே தானே தானே நானே
தனி நானும் தனி தனி நானும்
அப்படி தன்னை நாதினம் தன்னை நானே. ஆ ஆ ஏ ஆ ஆ ஆ ஆ ஏ ஆ பி ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆடுறானா அங்க ஒருத்தன் வதி மிதிக்கிறான்டா.
ஏன் எல்லாம் நாதாரி ஆடுறியே?
அவன் ஆடினதை பத்தியா இல்லையா?
ஆ
எனக்கு
டேய், நீ தானே வாத்தியாரு, அவனை ஓம் பக்கம் வச்சுக்க.
ஆமா, என் பக்கம் தானே.
டேய் ஆனா தம்பி, உன் குருவுக்கு மட்டும் சிலை வச்சிரு. அதுவே அரை குறை.
சித்தமானு
நானே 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 ஆ ஏ ஏ ஆ ஆ ஆ ஏ ஆ ஆ ஏ ஆ ஆ
ஆ ஓகே.
ஏய் தூக்குடா தம்பி, தூக்கி விடு.
என்ன?
குடுறா, சாப்பிட்றா சாப்பிட்றா சாப்பிட்றா.
டேய் டேய் டேய், சிவப்பு தண்ணி போட்டு வேண்டாம்.
அடே என்னடா இவங்களெல்லாம்
நீ என்ன பண்றீங்க அவனை?
அவனுக்கு அவனுக்கு எழுப்பி விடுறியா?
ஃபார்ம் அப்.
ஒழுங்கா ஆடுங்க. இல்ல நீங்க ஆடுங்க, நாங்க வேடிக்கை பார்க்கிறோம்.
மொத்தத்துல இந்த ஆட்டமே பிடிக்கல.
எனக்கு தான் பிடிக்கல. ஒன்னே என்ன பண்றது?
டேய், நம்ம ஆடுவோம், நீங்க வேடிக்கை வரங்கடா. ஆடுறா.
டேய் நீ உள்ள போய் தண்ணி போட்டு வாடா.
நான் போய் போட்டு வரேன்.
இல்ல இல்ல இல்ல, நீ வாடா, நீ வாடா.
என்ன பண்றா?
ஆ நம்ம பாட்டுதான்.
நம்ம பாட்டு அடா நம்ம
நீரோடும் வைகை ஆற்றிலே பாட்டு வரும்ல.
நீரோடும் வைகை
ஆற்றற வேலையிலே ஆனந்த கூத்தாட்டம் மகிழாட்டம்.
ஆனந்த கூத்தாட்டம் ஒயிலாட்டம்.
கமான் பேபி புல்லட்டு. ஏய் குண்டல மாத்தி விடுறா.
அடுத்து ஷிஃப்ட் மாத்துங்கடா. உண்டா வா.
ஆ ஊரார்கள் பாடிட்டு யாரட்டும்.
இந்த ஊரார்கள் எங்களெல்லாம் முருகா என்று சொல்லி
அங்கே ஊரார்கள் ஓமுருகா என்று சொல்லி ஓமமிட்டு வருவார்கள் பழனிக்க. ஆ ஆ ஆ ஆ டேய் ஆ டேய் சொல்லிட்டான்.
நீங்க என்ன பண்றீங்க? அதோட அவன் ஆடின பாத்தியா இல்லையா?
ஐயா வெள்ளச்சாமி, ஓட்ட ஒரு பைத்தியம், எந்த ஒரு பைத்தியம் ஐயா.
ஓய்
ஏய் அண்ணே, அவன் தள்ளிக்கிறேன்.
இல்ல மொத்த கிரிக்கெட் இங்கதான் இருக்கிறீங்க.
அண்ணே, அவன் ஆடினதை பாத்தியா? இப்ப ஆடினது என் தம்பி சிஷ்யா பிள்ளை பாத்தியா இல்ல?
ஏய் பாக்கியராஜ் பேரன்டா. ஏய் பாக்கியராஜ் பேரன்.
சீதாராமன் பேரு.
ஆடலடா சாமி உங்களோட. இது போதும் விட்டுரு.
எனக்கு இந்த ஆட்டம் பிடிக்கல.
அடுத்த ஆட்டம் அது காலையிலடா.
பித்தலாட்டம். நீ அடுவீங்கிறியா?
நீ ஆடு, நான் அதுக்கடா ஆட போறேன்.
அதான் நான் பார்த்தேன்.
என்னை பார்த்து அந்த வார்த்தை கேட்கிறீடா? நெஞ்சந்த தாயலே அட ஈரப்படுத்த வயலே என்னைய கேட்கிறீடா அந்த வார்த்தை?
ஏ நானா யாடா தாயே முத்துமாரி அத்தா.
ஆ நீ இருந்தா கேளு.
யார என்னவா?
ஒன்றும் இல்லடா. கோலு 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 போலாமா?
போலாம்.
மகமா சாலே மாலம் மேலே நாங்க மதுரைக்கு போற வாழி மேலே.
நாங்க மதுரைக்கு போற மேலே.
அங்கம்மா சாலை மலை மேலே அதற்கு போற வழிகளே. ஆ ஆ ஆ ஏ தா ஆ ஆ.
அடப்பா
ஏண்டா
ஓடுக்க நான் ட்ரம் அடிக்க.
நான் அவர் அடிக்கிறாருன்னா அவர் மடியில வச்சிருக்காரு, நான் அடிக்கிறேன் மடியில வச்சிருக்கேன். அங்க என்ன இருக்குன்னு ஏன் அடிச்சேன்?
அங்க ஒரு கோல் இருக்குமே அடிச்சா அந்த கோல் செத்து போச்சு.
அந்த குச்சி அந்த குச்சியில பட்டுருச்சா?
டியூப்லைட் தெரிச்சிருச்சுங்கோ.
இதுக்கு யார் அட்வான்ஸ் வாங்கினது?
இந்தா வந்தேன்.
எல்இடி மாட்டிக்க பைப்ப.
அட சின்ன சின்ன கோல் எடுத்து சோக்கு சோக்கு தான் சிங்காரமா கோல் அடிப்போம். சோக்கு சோக்கு.
அப்படி சின்ன சின்ன கோல் எடுத்து சோக்கு சோக்கு தான் அதிகாரமா கோல் எடுத்து சோக்கு சோக்கு தான். ஆ ஆ
முதுகுல அடிக்கிறாங்க. எனக்கு வர கட்டிக்கு வரங்க.
கட்டியா தின்னியாரா?
ஐயோ பொம்பளை மாதிரி திட்டாயாவே.
ஏய் அடிக்க வரும் தெரியுது இல்ல, ஏன் ஓடுற?
அந்த சாக்கில் எவனோ நங்குன்னு வச்சு விட்டாட்டா முருகுது.
அடிக்கல,
ஆனா யார் அடிப்பாரு? நீ அடிச்சிருப்படா.
நான் அடிக்கலடா. டேய்
நீ அடிக்கல. லைட்டா எலும்புல போட்டது நீ தான்.
பக்கத்துல வந்தேன், அவன் அடிச்சுட்டு விளையாண்டுட்டேன்.
என்னடா அடிக்கிறியா?
அப்படி ஒட்டா சத்திர கடைசி நாடகமா.
யாரேடு ஒன்பது நாளும் பழனி மண்டகமா.
ஆ ஆ
இவன் ஆளை தள்ளி விட்டுருவாயா? வாடா. ஹாய்.
ஏ பிரபு, அங்க வாத்தியா?
சரி விடுறா,
அப்படி கடையூரு கடைசி நாடகமா.
அத பூதி அடிச்ச விடுக்கைய.
நண்பா.
ஆர்வம்.
டேய், இன்னைக்கு எந்த நாள் தெரியுமா?
டைம் மூன்றாம் தேதி.
இந்த மூணாவது நம்ம எல்லாரும் எங்க போவோம்? வாடா. அவன் ஈரக்குலை வெந்து வச்சு தெரியுமா இல்லையா?
பயமா இருக்க கையில போட்டுருவான்ட்டு.
உறங்காமட்டியில மஞ்ச விரட்டு.
நான் போய் விரட்டுறேன்.
யாரு?
மஞ்ச
தம்பி
மஞ்ச விரட்டின கதியை பாத்தியா?
எல்லாம் கோமால இருக்காங்க.
எல்லாம் பைத்தியம் முடிச்சுட்டாங்க.
ஆமா சாமி.
அது வேணாமடா, ஏறு தழுவு போலாம்.
ம் ஏறு தள்ளுவோமா? எங்க போய் ஏற போறோம்?
டேய், ஏறு தழுவு மாடுபிடி இருக்கிறான்டா, கூட்டு போயில
ஆ அப்படின்னா ஓ மாடு முடி. சரி வெள்ளச்சாமி.
ஆ ஆ
போலாமா? அட உறங்க வட்டி நமக்கு ஜல்லிக்கட்டு நண்பா, ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு.
சொல்லிக்கட்டு சொல்லிக்கட்டு
அட உறங்காமலே நண்பர்களை செல்வம் மடவா
ஏய் உலகமத்தி நமக்கு ஜல்லிக்கட்டு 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 ஜல்லிக்கட்டு.
சொல்லிக்கட்டு
ஜல்லிக்கட்டு.
உலகமலை நாம செல்வோமாடாம்.
மாடுபுடி மாடுபுடி வீரநடா நண்பர்கள் வீரநடா வீரநடா மயிலத்தாயே நாம் சூரநடா.
வீரனடா வீரனடா
மாடுபுடி மாடுபுடி வீரனடா வீரனடா
ஏ வீரநடா
வீரனடா.
வீரனடா. ஏய் மயிலக்கால நாம சூரனடா.
வீரநடா. மாடு வந்துருச்சு.
ஆமா வெள்ளச்சாமி.
இந்த வாடி வாசலுக்கு அந்த மாடு வருமா?
ஆ இதுக்குள்ளையா வந்துச்சுன்னா பரவாயில்ல.
வரும்.
அது மாடால மூல மாடாயா?
தெரியலையா? என்ன இங்க இருந்து வாக்க மயிலாட்டம் இருக்குதா?
மாடு வானத்தை பார்த்துட்டே இருக்கு.
சரி நண்பா வரட்டும்.
ஆடி வந்தேன் ஆடி வந்தேன். ஏ மாடு பிடிச்சாச்சு. நம்மளால அந்த மாட்டை பிடிக்க முடியாது.
டேய் நம்ம கடை மாடு பிடிக்க போனோம்.
மாடுல குடிக்கடா போகலாம்.
ஓ பிடிக்கலையா?
சாப்பாட்டு நேரம் போய் புடி.
ஆமா, அதுதான் பசி எடுத்துருச்சு.
டேய் வெள்ளச்சாமி என்ன சொன்னாரு?
மாடு பிடிக்க சொன்னார்.
கோபினே மாடு பிடிக்க போறோம், மாட்டை பிடின்னு சொல்லுங்க.
காலைய புடிங்கிறேன்.
ஓ காலையை பிடிக்கணுமா?
ஆட மாடுபிடி மாடுபிடி வீரன்.
ஆ தொட்டுப்பார் காலை தொட்டுப்பார்ரா தொட்டுப்பார் தொட்டுப்பார்.
புர்ரா கால கால புர்ரா கால புர்ரா. வாய மூடிக்கி தோழா, நல்லா குத்துதுடா வாயிலே. ஐயா ஐயா குத்து நல்லா வாயிலே. அத்தடி
பரட்டலாம் பார்த்தேன் தப்பிச்சிட்டியா? ஆத்தா வாசல் அங்க பிரதட்சம் பண்ணிட்டான்.
என்னடா வாய் ஒரு பக்கட்டா இழுத்துக்கிடுச்சு.
வேண்டுதல்னே அங்க பிரதட்சம் பண்ண வேண்டியது போல இருக்கு. புகஞ்சிரும், ஜூம் பண்ணாத. என்ன சாப்பிட்டியான்னு கேக்குதுடா டேய்.
நீ சாப்பிடு. என்ன சுண்ணாம்பு டப்பா பவுடர் டப்பா அது? இங்க வாங்க.
என்னங்க
இன்னைக்கு உம்மாலுமே ஒருத்தன் மிதிச்சிட்டான் நெஞ்சில், ஒருத்தன் வேணுங்கிறக்கே எத்திட்டான்.
நானாடா?
இதெல்லாம் பரவாயில்ல,
என்னாச்சு?
மாடு சனைக்கு போட்டுருச்சு.
மாசமா இருக்கியா?
அது மட்டும் நல்ல ஈனு ஏழு.
சனைப்பட்ட அடுத்த அதடா முத்துராசு, நீ புள்ள பத்தினா ஓ சீம்பால் அந்த பெட்டிக்காருக்கு தான்டா.
ஆமா என்ன ஆ வேண்டாம், முடியாத மனுஷன்.
அளவு மசுராத்தான் இருக்கும்.
நீ குடிச்சிட்டாலும் அப்படி குறுக்குன்னு தான் இருக்கும்.
என்னடா ஆச்சு?
ஆ மாடு சனைக்கு போட்டுருச்சு.
என்னாச்சு? என்ன வேற எதுவும் பாத்தியா?
பார்த்தேன், உள்ள டவுசர் போடல மாடு, பேண்ட்டு போட்டிருக்கிறேன், லெக்கின்ஸ் பேண்ட்டு உள்ள ஓட்டையாக இருக்குது நடுவில்.
என்ன பார்த்த? தௌசண்ட்
அது அங்கிட்ட அந்த பேண்ட்டு பின்னாடிலாம் கண்ணு கண்ணா ஓட்ட ஓட்டையாக இருக்குதுடா, ஒரே மூத்திர கவிச்சடம். நீ போய் நூந்து பார்த்துட்டாவே.
நீ போயிட்டு வா.
ஏ
டேய், இந்த மாட்டம் நம்ம பிடிக்க முடியல.
சந்தோஷம் கிடைக்க சாராயம் குடிக்க சண்டாளம்.
நான் சந்தோஷம் கிடைக்க சாராயம் குடிச்சேன், சண்டாள மனசு துண்டாடுது.
சந்தோஷம் கிடைக்க சாராயம் குடிக்க சண்டால மனசு திண்டாடுது.
அவளோட மனசு இவன் மேல இருக்கு, என்னோட மனசு ஏமாறுது.
அவளோட மனசு இவ மேல இருக்கே, என்னோட மனசு ஏமாறுது.
கெட்ட வரம் கிடைக்கல,
அச்சக்கு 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 அச்சக்கு
நான் போட்ட விதை முளைக்கல. கேட்ட வரம் கிடைக்கல, நான் போட்ட விதை முளைக்கல. நினைச்சதெல்லாம் நடக்குமா, நடப்பதெல்லாம் பலிக்குமா?
நினைச்சதெல்லாம் நடக்குமா? நடப்பதெல்லாம்
வாழ்க்கை என்ன தெரியுமா, சொன்னா அது புரியுமா? போடா போட்டு போடா, நீ தண்ணிய போடுறாவா. இன்னைக்கு இதுதாண்டா நமக்கு கிடைச்ச ரோசா.
டேய், என்னை எங்கடா பிடிக்கிறியே?
யாரு புடி மாறுறா?
அட முட்டா பயலே, டேய் மாடு அங்க நின்னுக்கிட்டு இருக்கிறா.
ஏன் வெள்ளச்சாமி? ஆமா.
நான் உன் நண்பன் வெள்ளசாமிடா.
ஆ, அங்க தொடாதீங்க, எனக்கு நக்க நக்க வருது.
டேய் ஏன் பாம்பே போனியா?
நக்கு நக்கி வருதான்.
டேய் அட குருட்டு பயலே, மாடு இன்னும் பிடிக்கல, அங்க நிக்குதுடா.
நக்கமா வருதுடா. ஏன் வெள்ளச்சாமி? வெள்ளச்சாமி, உனக்கு சங்குதி தெரியுமா?
ஆ என்னாச்சு?
மாட்டை புடின்னு சொன்னாங்க, மாட்டை பிடிக்க முடியல.
போனீங்களா? பிடிக்கலையா?
காலை புடின்னு சொன்னாங்க, பிடிச்சங்கால.
பக்காளி ஒடிக்க வேண்டியதானே அவனே.
ஆனா சிக்கிறது நம்ம சொரியங்காலு.
ம் ஐயோ.
மாடை அவனை படுக்கப்பட்டு டொல்குட்டப்பா டொல்குட்டப்பா டொல்குட்டப்பான்னு சிறைக்கு போட்டுருச்சு.
ம் ஏன் முகர தொங்கிருச்சு அவனுக்கு?
அவன் ஆள் வாயை பொழந்துக்கிட்டு இருந்தான், மாடு போட்டு புரட்டி எடுத்துருச்சு.
முத்து அழுகாதடா. டேய் கட்டி பிடிச்சா செஃபிய கட்டி அடிச்சிரு.
வெள்ளசாமி
வராடா பக்கத்துல.
வெள்ளசாமி, ஆடா கூட்டு புண்ணாக்கு.
என்ன ஆச்சு நண்பா?
வெள்ளசாமி,
தாங்கள் ஏன் அழுது கொண்டிருக்கிறீர்கள்?
இவரு பெரிய கம்பர் மசர் தூய தமிழ்ல கேட்பாரு.
என்னடா என்ன ஆச்சு?
ஒண்ணு இல்ல, மாடு என்னை சினைக்கு போட்டு விட்டதோ அசந்து தூங்கி விட்டேனா?
அது வரைக்கும் நீ என்ன பண்ணிருந்த?
அதை ஒரு கோளாறு நின்னு இப்ப குண்டில அடிக்கிறீங்களா?
நெருப்புடா நெருப்புடா.
நீ பேசாம இருமாம்மா, பெரிய மனுஷன்.
ஆமா, அப்புறம் எக்காலமா கேட்டு போட நீ மூஞ்சி சொல்லிச்சுக்குவ.
அப்புறம் அப்புறம் நாளைக்கு பேச மாட்டேன். அப்புறம் காலையில வந்து என்ன பிரமீன் அப்படி சொல்லி போட்டேன் அப்படின்னு சும்மா இருயா. அண்ணே ஏனே நீ வேற
டேய் அப்ப மாட்டை நீங்க பிடிக்கலையா?
மாடத்தான் என்னைய பிடித்தது.
சரி விடுறா. உண்டா நீ வாடா இங்க.
அவனை கூட்டி போ.
நீ அதை கீழே வைங்க.
அடிக்கலடா வாங்கடா, அடிக்கலடா வாடா.
ஆ சரி வெள்ளச்சாமி.
சொரியமானா தான் மாடு கொடுக்குது.
ஆமா, மாடு என்ன பண்ணும்?
இப்ப நம்ம போவோம். இல்லடா நான் போய் முன்னாடி பிடிக்கிறேன்.
நான் போய் பின்னாடி அவுக்குறேன்,
அண்ணே எதை வேணாலும் அவருங்க, இவன் பனியனை மட்டும் அவுத்துறாதீங்க, அப்புறம் ஆம்பளை பூரா பின்னாடி வந்துடுவாங்க.
வேணாம். சரி டேய் நம்ம ஜக்கம்பட்டிக்காரன் பேர் எடுக்கணும்.
எடுக்கிறேங்க, புரட்டு கிழிக்கிறோம்.
போறோம். கிழிக்கிறியா? டேய் ஜெயிக்கிறோம்டா.
டேய் இவன் வெள்ளச்சாமி, இவன் சொல்லிவிட்டான், பெட்டிக்காரன் ஒரு மாரியா பாக்குறாரியா,
ஆ திரும்பிடா.
எப்படி?
ஐயோ அவன் ஆம்பளையா மீசைய காட்டா.
ஐயோ,
மயில வந்து மறந்துட்டாங்கய்யா.
மாறுபடி மாறுபடி வீரன்னடா, நண்பகோடு வீரன்னடா, வீரனடா, நம்ம இலக்காரே விளச்சபி சூரனடா.
வீரனடா
வெட்டி
தொட்டுப்பார் தொட்டுப்பார், காளைய தொட்டுப்பார், தொட்டுப்பாரா.
போட்டுப்பா. சாம்பார் சாம்பார் சாம்பார், ரசம் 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 ரசம், மோர் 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 மோர். ஐயா அங்க போ, அங்க போ, அங்கிட்டு போ.
போச்சுடா.
அடே அடே டே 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 டே
டேய் டேய் புடி மாடுறா, ஏன்டா வாழை கடிக்கிற? டேய்
தம்பே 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 டேய், அடியில் இல்லை தண்ணியை அடிக்கிற வர மாட்டேங்கிற. அவன் கட்டி வச்சிருக்கான். தங்கிட்டு வாடா, செத்திர போறான்டா. சங்கில இங்கில மாட்டி இறங்குக்கடா. டே மாடு பாவந்தேன். டேய் டேய் அவன் என்னாச்சும் நின்று நீ உட்காந்துன்னு அவன் செத்துருவான். அண்ணே அந்த மண்டையை சரி பண்ணுங்களாம்.
ஓட்டுறா ஓட்டுறா
ஓட்டுறா ஓட்டுறா,
மாட்டை ஓட்டுறா, பாவம் கழுத்து உடைஞ்சு போச்சு. அது நாளைக்கு சனி.
அப்படியா?
விட மாட்டாங்க.
மாடு புடி மாடு ஓட்டுறா ஓட்டுறா கறிக்கு ஓட்டுறா.
டேய், நீ அங்கிட்டு போய் இறங்குடா. கோயில் வாசல்ல அங்கிட்டு போங்க. எங்களுக்கே ஒரு மாதிரியா இருக்கு. மாடு புடி மாடு மாடு புடிச்சு ஒரு மணி நேரம் ஆச்சு.
ஆ
ஆமா.
கழுத்து ஒரு பக்கட்டா இருக்கு. அறுத்தம்னு வச்சுக்க ரத்தம் நல்லா இருக்கும். போ போ சாமி அப்பா. அட கிழிஞ்ச மணி பெருசு.
ஆ அடுத்து என்ன நீங்கள் வானம் கெடுப்பீங்களா? சொல்லுங்க.
வானுங்க மாடு பிடிச்சா மட்டும் பத்தாது.
ஆமாம், சீக்கு முத்திருச்சு.
எத்தனை தாண்டுச்சுன்னா போதும்.
ம் சித்ரா ஏன் அதுக்கப்புறம் பூதி படமா நெளிவலாம்?
இல்ல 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 நீயே புதிய.
நானே வா. அதே ஒருத்தன் போயிட்டேன், அடுத்து என்னைய குறி வச்சுட்டாங்க, போக வேண்டியதேன். ஆ ஆ சரி, போகிறது போகிறேன். ஆனால் அந்த நொங்கு கடை போட்டிருப்பாங்க, வெட்டி வைக்க சொல்லு.
ஐயா ஒயிட்டு மாட்டை பிடிச்சா மட்டும் பத்தாது, என் கோழியும் பிடிச்சி சுத்தணும். மூணு காசு.
அதெல்லாம் அதெல்லாம் சங்கடப்படாம செய்வாங்க.
ஆ, எனக்கு சங்கடமா இருக்கு சாமி.
என்னையில தூக்கி வச்சு அம்மியில வச்சு நான் ஆ வாடா விட்றா.
ஆ ஏங்க ஓத்தியாரா
நான் ஏய் நான் வருவேன். நான் வந்து சுத்தின இருக்கிற ஊரை வீட்டுக்கு போயிடுவாங்க. இங்கே சுத்தாத அங்கே போயிரு. One two three.
குண்டு பல்ப காலி பண்ணிருப்பாங்க. டைட்டானிக் ஹீரோனி அதான்.
அங்க போயிரு, அங்க போயிருப்பா தம்பி. நல்லவர்க்கு நல்லவரு தொழிலாள வர்க்கத்தில
நானே என்ன உள்ளவரே ஒருத்தராய் இருப்பாரு, இந்த நாடு செழிக்கணும், வாயார வாழ்த்தனும்.
நல்லா இருக்கணும் எல்லோர் மனதிலும். நம்ம முதலாளி எங்க முதலாளி நல்ல குணம் உள்ளவன் தான் எங்க முதலாளி, நம்ம முதலாளி.
தங்க முதலாளி நல்ல மன உள்ள குண கொண்ட முதலாளி, நம்ம முதலாளி எங்க முத நீ பட்டி வச்ச தங்க கூடம் அங்கே ஊருக்கு நீ மகுடம்.
கம்பெடுத்து வந்த சிங்கம் யாரு? இவன் கர்ணனுக்கு தம்பி, இவன் பேரு.
ஏய், கம்பெடுத்து வந்த சிங்கம் யாரு? இந்த கண்ணனுக்கு தம்பி அவன் பேரு.
காவடியா காவடியா வாடியா வாடியா. ஆ, இதுக்குள்ள சுத்தின என் இடத்த பாருப்ப, நின்னு பார்த்துருப்போம்.
அந்த மாதிரி பண்ணி கம்ப்யூட்டர் தாண்டணும்.
முருகேசனே, இவர் யார் தெரியுமா?
ஆ, யாரு?
வெள்ளச்சாமி குருநாதர்.
ஆஹா, ஆ, அருமையா சுத்துவாரு அப்பனா.
குருவுக்கெல்லாம் குரு, குருக்குரு. அருமையா சுத்துவாரு, படுத்து சுத்துவாரு, நின்று சுத்துவாரு, உருண்டுகிட்டே சுத்துவாரு, பல்ட்டி அடி சுத்துவாரு.
ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ
அப்படி ஒரு வித்தக்காரு.
வாத்தியார் வந்து நிரூபிக்கிறாரு.
ஆ
அவர் குரு வந்து இங்க சுத்திட்டாரு.
ஆமா,
வாத்தியார் நல்லா இடம் பத்தாது. மைக்கர் உட்கார்றா ஏன்டா?
அப்படியே உட்காந்துக்க பிடிச்சிக்கிட்டு எல்லாம் கைத்தறி உற்சாகப்படுத்துங்கம்மா. ஏன்னா உள்ள வந்து காலில் வந்து கெஞ்சி கதறி அழிவியான், ஏன்டா நான் கைத்தறி சொல்லுன்ட்டு. பாத்தீங்களா எப்படி வித்தக்காரன் பாத்தியா? சுத்ரா சொல்லி அடிப்பேனடி, அடிச்ச நத்தி அடிதானடி.
அடி பேண்டடி அடிச்சதெல்லாம் தீ அடிதானடி.
பாய்ப்பையில டேய் ஆயா மண்டையா காலி பண்ணிருப்பான்டா. டேய் முத்ராசு ஒழுங்கா சுத்துறா. ராஜாவுக்கு ராஜா நான்டா, எனக்கு மந்திரிங்க யாரும் இல்லை. எல்லாம் கல் எடுத்தது எரியுமா அந்த சொறி நாய் ஓடட்டும். அண்ணே மாட்டை பிடிச்சாச்சு, கம்ப சுத்தியாச்சு, அருப்புக்கோட்டை திருப்பத்தூர் போய் காசை வாங்கி தண்ணி அடிக்கணும்.
ஆ சரி. ஆ சரி, ஆ அடிங்க.
முடிஞ்சா நீங்களும் வாங்க, கருவா கட்டு பக்கட்டு
ஆ சரி சரி.
சாராயம் குடிக்கல.